Hi viewers, welcome to Varsha's Thottam. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்கலாம் அப்படின்னா, என்னென்ன கீரைகள்லாம் இருக்குதுங்க. ஆல் மிக்ஸ்டு கீரைன்னு சொல்லி ஒரு சிலருக்கு விதைகள் கொடுத்துருக்குறேன். அதில் என்னென்ன கீரைகள்லாம் வந்திருக்கு, அதனுடைய பேர் என்ன, அதனுடைய நிறங்கள், அதனுடைய செடிகள் எப்படி இருக்கும்னு இதில் பார்க்கலாங்க விரிவாக. வாங்க, வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபஸ்ட்லேருந்து லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் என்னென்ன கீரைகள்னு நமக்கு தெரியும். இது பாருங்கள், இதுதான் சிறுகீரைன்னு சொல்லுவாங்க. அந்த இலைகள் வந்து அப்படியே சைஸே சிறு சிறு இது மாதிரி சின்ன சின்னதாக தான் இருக்கும். அதுலேயே இடையில குட்டி குட்டியாக கிளைகள் வரும் இது மாதிரி. ஆனால் ஓரளவுக்கு வந்ததுமே இதை கட் பண்ணி யூஸ் பண்ணிடணுங்க. அப்படி இல்லை அப்படின்னா பூ வந்துடும் இடையில. இது அடுத்தது இது ஒரு தண்டு கீரை. இது வந்து மிக்ஸ்டு தண்டு கீரை, ரெட்டாகவும் இருக்கும் சிவப்பாகவும் இருக்கும். அடுத்தது இது பாருங்கள், செங்கீரைன்னு சொல்லுவாங்க. செங்கீரையில் அடி பகுதி வந்து ரெட்டாக பிங்க் கலர்லேயும் மேலே வந்து ஒரு பர்பிள் மாதிரி இருக்குங்க. இது வந்து செங்கீரையில் சிவப்பு, இது செங்கீரையில் பச்சை. அப்படியே பாருங்கள், லீஃப் வளர்த்தி வளர்த்தியாக இருக்கும் அந்த இலைகள். அடுத்தது இது சாரணைன்னு சொல்லுவாங்க, ஒரு இடத்துல சாட்டணைன்னு சொல்லுவாங்க. அதுலேயே ரெண்டு கலர் இருக்குதுங்க. ஒன்று ஸ்டெம்மு வந்து சிவப்பாக இருக்கும், ஒரு ஸ்டெம்மு வந்து பச்சையாக இருக்கும். அடுத்தது பாருங்கள், இதுதான் சிறு பசலைன்னு சொல்லுவாங்க. இருக்கிறதுலே கீரைகள்னு பார்த்தீங்கன்னா இதுதான் ரொம்ப சின்ன சைஸான உள்ள கீரைகள். அடுத்தது இது பாருங்கள், இதுதான் வந்து கரிசலாங்கண்ணி, வெள்ளை கரிசலாங்கண்ணிங்க. ஒரு செடி இருக்குது, அது அப்படியே பூ பூத்து அப்படியே இருக்குது. நீங்கள் ஒரு செடிகள் வச்சு அப்படியே விட்டிங்கன்னா அது பூத்து அது விதைகள் விழுந்து தானாகவே முளைக்கும். அடுத்தது இது சிவப்பு தண்டு கீரை. நான் எல்லாத்துக்குமே கொடுத்துருக்குறேன். தனியாக ஒரு சிவப்பு தண்டு கீரை அப்படி விதைகள்னு கொடுத்துருக்குறேன். தண்டுலேருந்து இலைகள்லேருந்து எல்லாமே சிவப்பாக வருங்க. நல்லா இலை பெருசு பெருசாக வரும் மழை சீசனில். அதையும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஒன்ஸ் ஒரு செடி விட்டிங்கனாவே போதுங்க, எக்கச்சக்கமான விதைகள் நீங்கள் கலெக்ட் பண்ணிக்கலாம். அடுத்தது இது குப்பைக்கீரைன்னு சொல்லுவாங்க. இங்கே பாருங்கள், அந்த மேலே வந்து தளவில் வந்து அந்த பூ பூத்துருக்கும். இது மாதிரி இலைகள் வந்து இப்படி நீட்டாக இருக்கும். அடுத்தது இது பாருங்கள், நான் சொன்னேன்ல அந்த சாரணை கீரைன்னு சொல்லுவாங்கள்ல, அதில் ரெண்டு டைப் இருக்குது. ஒன்று பிங்க் இருக்குது, ஒன்று க்ரீன் இருக்குது. இதை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஆல் மிக்ஸ்டு கீரையும் பறித்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் சமையலுக்கு. ஆனால் ஒரு சிலர் வந்து இந்த இது வந்து புல் அப்படின்னு தூக்கி போட்டுறாங்க. அது தூக்கி போட தேவையில்லைங்க, எல்லா கீரைகளோடு சேர்த்து நம்ம சாப்பிட்லாம். அதில் தான் அதிக சத்து இருக்குது. அடுத்தது இது ஒரு வகையான சிவப்பு கீரைகள். இங்கே பாருங்கள், அப்படியே கிளைகளும் அப்படியே லீஃபும் பார்த்தீங்கன்னா அப்படியே கை அகலத்துக்குங்க பெருசு பெருசாக வரும். பாருங்கள், கையே பாதி மறைக்கிற மாதிரி வரும் இந்த சிவப்பு தண்டு கீரை. இந்த விதைகளில் ஒரு செடியாவது எடுத்து காப்பாற்றி அந்த விதைகளை வீணாக்கிறாத வருஷம் ஃபுல்லாக உங்கள் மாடி தோட்டத்தில் வர மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. ஏன் அப்படின்னா இது ரேரான வெரைட்டி. இதெல்லாம் நாட்டு ரக சிவப்பு தண்டு கீரைங்க. நம்ம கடையில் நானும் வாங்கி போட்டுக்கிறேன் சிவப்பு தண்டு கீரைன்னா, ஆனால் இது மாதிரி சிவப்பாகவே வந்ததே இல்லை. தண்டு சிவப்பாக இருக்கும், இல்லைன்னா லீஃபில் பாதி சிவப்பாக இருக்கும், அது மாதிரி தான் இருக்குது. இது பியூரான சிவப்பு தண்டு கீரைனால நீங்கள் கண்டிப்பாக அதில் ஒரு செடியை விட்டு விதைக்கி விடுங்க.
அதை விட்டு அதுக்கு ஸ்டெம்மு மாதிரி குச்சி தாங்குதல் கட்டி அப்படியே விட்டிங்கன்னா விதைக்கு வந்துடும். அந்த விதையை எடுத்து வருஷம் வருஷம் அப்படியே போட்டு விட்டுக்கலாம். ஒன்ஸ் உங்கள் மாடி தோட்டத்துக்கு வந்துருச்சிங்கன்னா எப்படியாவது முளைச்சி வந்துக்கிட்டே இருக்குங்க. நான் ஒரு வீடியோவில் போடுறேன், தானாக முளைச்சிருக்குது. மறுபடியும் என்னென்ன கீரைகள்லாம் பாருங்கள், அப்படியே விட்டுருக்கிறேன். அது எந்த அளவுக்கு டெவலப் ஆகி தானாகவே வந்திருக்குன்னு பார்க்கலாம். இது வந்து சிலோன் பசலைன்னு சொல்லுவாங்க. அடுத்தது பொன்னாங்கண்ணி கீரைங்க. நல்லா இலை வந்து நீட்டு நீட்டாக இருக்கும். இது நாட்டு பொன்னாங்கண்ணி கீரை. இன்னொரு பொன்னாங்கண்ணி கீரை இருக்குது, இலை வந்து கொஞ்சம் பட்டையாக இருக்கிற மாதிரி இருக்கும். இருந்தால் அதையும் வைங்க. ஸ்டெம்மை வச்சிங்கனாவே நல்லா க்ரோத் ஆகி அப்படியே படர்ந்து போய்கிட்டே இருக்குங்க கீழே எல்லாம் வச்சா. அடுத்தது இது பச்சை பொன்னாங்கண்ணின்னு சொல்லுவாங்க. இது வந்து அப்படியே கொத்து கொத்தாக அதே மாதிரியே பொன்னாங்கண்ணி கீரை மாதிரியே தான் இலைகள் இருக்கும். ஆனால் பியூர் பச்சையாக இருக்கும். ஆக இத்தனை வகையான கீரைகள் வந்து தானாகவே நம்ம மாடி தோட்டத்தில் வளர்ந்துருக்குதுங்க. ஒன்ஸ் நீங்கள் பொன்னாங்கண்ணி கீரையெல்லாம் வச்சிங்கன்னா அப்படியே கட் பண்ணிக்கிட்டே போக போக துளிர் எடுத்து வந்துக்கிட்டே இருக்குது. மழை சீசன்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு டென் டேஸ் ஒரு ஃபிஃப்டீன் டேஸில் நீங்கள் மறுபடியும் கட் பண்ணலாம். அந்த அளவுக்கு வளர்ந்துக்கிட்டே இருக்கும். அதனால் கண்டிப்பாக கீரைகள் எல்லா வகையான கீரைகள் ஒன்ஸ் போட்டிங்கன்னா போதும், உங்கள் மாடி தோட்டத்தில் தானாகவே அந்த கீரை விதைகள் விழுந்து முளைச்சிக்கிட்டே இருக்குங்க. நீங்கள் அதுக்குன்னு தனி க்ரோ பேக் தேடி அதுக்குன்னு விதைகள் விதைக்கணும்னு தேவையில்லை. அப்படியே விட்டுட்டு எந்த ஸ்டேஜ் வந்ததுக்கப்புறம் நீங்கள் அதை பிடுங்கணும், அதுக்கு எப்படி பண்ணணும் அப்படின்னு ஆல்ரெடி வீடியோவும் கொடுத்துருக்குறேன். இல்லைன்னா நான் மறுபடியும் கொடுக்குறேன். எப்படி செடிகள் வச்சு அதுக்கு எப்படி களைப்பில்லு மாதிரி வந்ததுன்னா எது எதெல்லாம் களைப்பில்லுகள், அது எப்படி நீக்கிறது, எப்படி அந்த கீரைகள்லாம் பறிக்கலாம் அப்படின்னு. இங்கே பாருங்கள், இந்த கீரைகளை நல்லா முத்த விட்டிங்கன்னா, ஆனால் ஸ்டெம்மு வச்சு கட்டணுங்க. ஏன்னா மழை டைமில் வந்து காற்றடிச்சதுன்னா கீழே விழுந்துடும், அப்புறம் போயிடுச்சுன்னா அப்புறம் அவ்வளோதான். அதனால் ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு செடிக்கும் நல்லா தாங்குதலுக்கு ஒரு ஸ்டெம் மாதிரி வச்சு கட்டி நீங்கள் கீரைகள் வளர்த்திங்கன்னா போதுங்க. விதைகள் நல்லா கலெக்ட் பண்ணலாம். ஒன்ஸ் வந்துருச்சுன்னா விடக்கூடாது, நம்ம கண்டிப்பாக அந்த விதைகளை சேகரித்து வச்சுக்கணும். அவ்வளோதாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனில் போடுங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு வரும்.